வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. தீரனுடன் சரவணன், டேவிட், லெஃப்ட் மற்றும் மஃப்டியில் இருக்கும் போலீசார் அவர்களுடன் தீரனது காட்ஸ் என்று சிலரும் அந்த தனி விமானத்தில் வந்தனர். லெஃப்ட் தன் அருகில் இருந்த டேவிட்டிடம், டேவிட்னா ஃப்ளைட்ல ஃபர்ஸ்ட் டைம் போறேனா என்று பெருமிதமாக சொல்ல அவனை பார்த்து முறைத்த டேவிட், அந்த தியா பொண்ணு மட்டும் கிடைக்கல, நமக்கு இதான் லாஸ்ட் டைம் என்று சொல்லவும் லெஃப்ட் பயத்தில் விழிக்க ஆரம்பித்தான். தீரனது டென்ஷனை பார்த்த அங்கிருந்த போலீசார், சரவணன் சார், நாம ஃப்ளைட்ல போறதால அவங்களுக்கு முன்னாடியே போயிடுவோம். அவங்க வர எல்லா செக் போஸ்டையும் கண்டிப்பா செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதுல எதுலையாவது கிட்னாப்பர்ஸ் மாட்டுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. டிஐஜியும் டிபார்ட்மெண்ட்ல அன்அஃபிஷியலா எல்லா செக் போஸ்ட்லையும் தேட சொல்லி இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா பிடிச்சிடலாம் சார் என்று சொல்ல, ஆமா சார், மேடமை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சே ஆகணும் என்றான் சரவணன். சில மணி நேரத்தில் மும்பை வந்ததும் பிளைட் தரையிறங்க எல்லோரும் தீரனுடன் வெளியே வந்தனர். அங்கு சிலர் தீரனுக்காக காத்து கொண்டிருக்க தீரனை பார்த்தவர்கள் அவர்களை மரியாதையுடன் அழைத்து சென்றனர். நான்கைந்து வாகனங்கள் வரிசையாக வந்து நிற்க அதில் தீரனும் அவனது ஆட்களும் ஏறவும் அந்த கார்கள் சற்று நேரத்தில் ஒரு பெரிய மாளிகையின் முன்பு போய் நின்றது. உள்ளே நடுத்தர வயதுடைய ஒருவர் தீரனுக்காக காத்து கொண்டிருந்தார். எல்லோரும் தீரனுடன் செல்ல அவரை பார்த்ததும் போலீசார், இவர் மிஸ்டர் இப்ராஹிம் தானே என்று சரவணன் காதில் மெல்லமாக கேட்க, ஆமா சார் என்றான் சரவணன். சார், இவர் எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்க, எங்க பாஸ்க்கு தெரியாத ஆட்களே இல்லை என்று சரவணன் சொல்லவும் போலீசார், இருந்தாலும் இவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கணும் சார் என்றார். தீரனிடம் வந்த இப்ராஹிம், வா பையா என்று தோளில் கை போட்டு அழைத்து கொண்டு சென்றவர், கவலைப்படாத பையா, அந்த பொண்ணை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம், நம்ம ஆளுங்க கிட்ட சொல்லி எல்லா பக்கமும் தேட சொல்லியிருக்கேன் என்று சொல்லவும் தீரன் ம் என்று மட்டும் சொன்னான். அவன் முகத்தில் இருக்கும் கவலையை பார்த்த இப்ராஹிம், பையா உனக்கு அந்த பொண்ணை அவ்வளோ பிடிக்குமா என்று கேட்க தீரன் பதில் சொல்லாமல் அவரது முகத்தை பார்க்கவும் அருகில் இருந்த சரவணன், ஆமாங்க சார், அந்த பொண்ணை தான் பாஸ் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருந்தாரு என்று சொல்லவும், ஓ வாழ்த்துக்கள் பையா என்று தீரனிடம் கை கொடுக்க அவனும் அமைதியாக இருந்தான். அவன் முகத்தை பார்த்த இப்ராஹிம், ஐயோ இது நம்ம தீரனா? புயல் மாதிரி சீர்ற தீரன் ஒரு சின்ன பொண்ணுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இப்படி பூ போல அமைதியா இருக்கத பார்த்தா ஆச்சரியமாதான் இருக்கு. ஒரு மனுஷனுக்குள்ள காதல் வந்துட்டா எப்படி வேணாலும் மாத்தம்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்பதான் நேர்ல பாக்குறேன் என்று இப்ராஹிம் கிண்டலாக சொல்லவும் தீரன் அவரை பார்த்து முறைக்க, சரி சரி பையா கோவப்படாத என்றதும் அவருக்கு சற்று நேரத்தில் ஒரு எண்ணில் இருந்து அழைப்பு வந்தது.
அதை எடுத்து பேசியவர் ம் வரேன் என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தவர், பையா உன் லடுக்கி கிடைச்சாச்சுன்னு நினைச்சுக்கோ, வா போலாம் என்று தீரனை அழைத்து கொண்டு செல்ல அவரோடு மற்றவர்களும் அவர் பின்னால் சென்றனர். தியாவை கொண்டு வந்த வாகனம் நள்ளிரவில் ஓரிடத்தில் நின்றது. சற்று நேரத்தில் கதவு திறக்கப்படவும் அதிலிருந்த தியாவை பிடித்து இழுத்து கொண்டு உள்ளே சென்றனர். அந்த இடத்தை பார்க்க ஏதோ ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்தது போன்று தியாவிற்கு தோன்றியது. தியா இது என்ன இடம் என்று புரியாமல் பார்த்து கொண்டே செல்ல மேல் தளத்திற்கு லிப்டில் அழைத்து செல்லப்பட்டாள். மேலே சென்றதும் அங்கு நிறைய பெண்கள் அங்கிருந்த அறையில் வருவதும் போவதுமாக இருந்தனர். அவர்கள் தியாவை பார்த்த பார்வை அவளை ஏதோ வரக்கூடாத இடத்திற்கு வந்தது போல் தோன்ற வைத்தது. நிறைய பெண்கள் அரைகுறை ஆடைகளுடனும் சில பெண்கள் முகத்திலும் உடலிலும் காயத்துடனும் கண்களில் வலி வேதனையுடனும் இருந்தனர். அவ்விடத்தை கடந்து மற்றொரு பெரிய அறைக்கு செல்ல உள்ளே அழகிய வேலைப்பாடுகளுடன் லக்ஸூரியான ஒரு பெரிய அறையில் தியாவை கொண்டு வந்து நிற்க வைத்தவர்கள் அப்படியே பின்னால் நகர்ந்து சென்று நின்றனர். தியாவிற்கு என்ன நடக்கிறது என்று ஒன்றும் புரியவில்லை. அப்பொழுது உள்ளே இருந்து வந்த ஒருவன் சிகப்பு நிற பாத்ரோப் அணிந்தபடி வாயில் எலக்ட்ரானிக் சிகரெட் கேஜெட்டை வைத்துக்கொண்டு புகைத்தபடியே வந்தான். அவன் தியாவை பார்த்ததும் finally I catch you baby என்றவன் சிரித்துக்கொண்டே தியாவின் அருகில் வந்தான். அவனை பார்த்ததும் தியாவின் உடல் நடுங்க ஆரம்பிக்க அவளை நெருங்கியவன் தன் விரல்களால் அவளது நெற்றியிலிருந்து அவளது கன்னம் வரை தொட பட்டன அவனது கையை தட்டிவிட்டாள் தியா. அவனோ அவளது கோபத்தை சட்டை செய்யாமல் அவளது இதழை பிடித்து அதன் மென்மையை உணர்ந்தவன், சரி நீங்க போலாம் என்று அவளை அழைத்து வந்தவர்களை அனுப்பினான். பிறகு தியாவின் அழகை ஆராய்ந்தவன், உன்னை பிடிக்க எவ்வளவு கஷ்டம் என்றவன், கேர்ள்ஸ் என்றதும் உள்ளே இருந்து அரைகுறை ஆடையுடன் இரண்டு அழகிகள் ஓடி வந்தனர். இவளை கூட்டு போய் ரெடி பண்ணுங்க என்றதும் எஸ் சார் என்று தலையை குனிந்து கொண்ட அப்பெண்கள் தியாவின் அருகில் வர கோபமாக அவனை பார்த்த தியா, டேய் என்னை விட்டுடு, உன் நல்லத்துக்கு தான் சொல்ற என்று தியா மிரட்டவும் அவளை பிடித்த பெண்களை நகருமாறு அவன் கண்ணசைக்க அந்த பெண்கள் அப்படியே நகர்ந்து போய் பின்னால் நின்றனர். என்ன ஏன் நலத்துக்கா என்று அவன் நக்கலாக கேட்கவும், ஆமா என் தீரன் வந்தான் உனக்கு சாவை விட கொடுமையானதை காமிச்சிருவான், என்னை விட்டுறதுதான் உனக்கு நல்லது என்று தியா மிரட்டவும் இன்ட்ரெஸ்டிங் என்று சிரித்தான். அவளின் தாடையை அழுத்தி பிடித்தவன், இப்பதான் எனக்கு உன் மேல இன்னும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகுது பேபி என்று கொடூரமாக அவளை பார்த்து சிரித்தவன், நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? இப்ப தெரிஞ்சுக்கோ, சர்வா, the great சர்வா. இந்தியாவில் இருக்க அத்தனை பெரும் புள்ளிங்களோட மொத்த பணமும் என் கண்ட்ரோல்ல, என்னை எவனாலையும் தொட முடியாது. போலீஸ்க்கு போனா உன்னை கண்டுபிடிக்க எப்படியும் ஒரு மாசமாச்சும் ஆயிடும். அதுக்குள்ள என் ஆசையெல்லாம் தீந்துரும். அதுக்கப்புறம் நீ உன்னோட தீரன் கூட போலாம். ஆனா அதுக்கப்புறம் நீயே இந்த சர்வா விட்டு போக மாட்ட என்று சர்வா வன்மமாக சிரிக்க தியாவால் அவனது பேச்சை கேட்க முடியாமல் தன் காதுகளை மூடிக்கொண்டாள். அவளை இழுத்துட்டு போய் ரெடி பண்ணுங்க என்று தியாவை பிடித்து அவர்களிடம் சர்வா தள்ளினான். அந்த பெண்கள் தியாவை அழைத்து கொண்டு உள்ளே செல்ல தியா முரண்டு பிடிக்கவும் அவளை இழுத்து கொண்டு சென்றனர்.
டேய், என்னை விட்டுருங்கடா, என் தீரன் கண்டிப்பா என்னை தேடி வருவான் என்று தியா கத்தவும், வரட்டும் வரட்டும், நானும் அவனை பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன் என்று சொன்னவன் யார் அந்த தீரன் என்று யோசித்துக் கொண்டிருந்தான். இப்ராஹிம் தீரனை அழைத்து கொண்டு அவனது குடோனுக்கு செல்ல அங்கு கயிற்றில் கட்டப்பட்டு ரத்த வெள்ளத்தில் ஒருவன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தான். என்னடா மாட்டிக்கிட்டானா என்று கேட்டபடியே அவன் அருகில் சென்ற இப்ராஹிம் அவன் தாடையை நிமிர்த்தி தன்னை பார்க்கும்படி செய்து, நீ பெரிய ரவுடியா இருக்கலாம், பெரிய கேங் லீடரா இருக்கலாம், ஆனா எங்க கை வைக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும்ல என்று இப்ராஹிம் கேட்கவும், பாய், இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், ரத்தோரை பகைச்சுக்கிட்டீங்க என்று முணங்கிக் கொண்டே சொன்னான். ரத்தோர், அவனை தான் நானும் தேடுறேன். சரி அதை விடு, எங்க அந்த பொண்ணு, எங்க கொண்டு போய் விட்டீங்க என்று கேட்க, முடியாது என்று சொல்லவும் அருகில் இருந்தவன் ஆயுதத்தை கொடுக்க அதை வாங்கிய இப்ராஹிம் அவனது விரல் நகங்களை ஒவ்வொன்றாக பிடுங்க ஆரம்பித்தான். வலியில் துடித்தவன் அதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாமல் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் என்றவன் ச சர்வா பேலஸ் என்று சொல்லவும் அதை கேட்ட இப்ராஹிமின் முகம் மாறியது. அவரை கவனித்த தீரன், வாங்க பாய், அவன் சொன்ன இடத்துக்கு உடனே போலாம் என்றான். போலாம் பையா, ஆனா போறதுக்கு முன்னாடி என்றவன் தீரனின் தோளை ஆதரவாக பிடித்து கொண்டு, அங்க என்ன நடந்திருந்தாலும் நீ அதை ஏத்துக்கணும் என்று சொல்லவும் தீரனின் இதயம் வேகமாக துடித்தது. அவர் சொல்வதின் அர்த்தம் புரிந்த தீரன் இது நாள் வரையிலும் பயம் என்றால் என்னவென்றே தெரியாதவன் அன்று முதன் முதலில் தியாவிற்காக பயந்தான். தீரனின் முகமெல்லாம் வெளிறியது. ஏன் இப்படி சொல்றீங்க பாய்? தியாவை எங்க கொண்டு போயிருக்காங்க? இங்க என்ன நடக்குது? தயவு செஞ்சு சொல்லுங்க என்று தீரன் பதற்றமாக கேட்கவும், சொல்றேன் வா பையா என்ற இப்ராஹிம் தீரனை அழைத்து கொண்டு காரில் ஏறியவள் மெல்ல தீரனிடம் பேச ஆரம்பித்தார். சர்வா ஹவாலா உலகத்தோட டான், பெரிய அரசியல்வாதிங்க, பெரும் புள்ளிகளோட மொத்த கருப்பு பணமும் அவங்கிட்ட தான் இருக்குது. இது இல்லாம ஹியூமன் டிராஃபிக், ட்ரக்ஸ் இது போல நிறைய இல்லீகல் பிஸ்னஸை பண்ணிட்டு இருக்கான். அதை விட அவன் மனுஷனே இல்லை, பெண் பித்து பிடிச்ச மிருகம். எங்கிருந்தோ நிறைய பொண்ணுங்களை இது மாதிரி கொண்டு வந்து அவனோட ஆசை நாயகிகளா அங்கேயே வச்சிருக்கான். அவன்கிட்ட பண பலமும் ஆள் பலமும் அரசியல் பலமும் இருக்கதால அவன்கிட்ட யாராலையும் நெருங்க முடியாது. அங்க உள்ள போன பொண்ணுங்களோட வாழ்க்கை அந்த மாளிகையிலேயே முடிஞ்சிரும் என்று இப்ராஹிம் கம்மிய குரலில் சொல்லவும் தீரனுக்கு தலையே சுற்றுவது போல் ஆகிவிட்டது. தியாவை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று உறுதியுடன் இருந்தாலும் தீரனின் மனம் ஏனோ எதுவும் தவறாக நடந்துவிடக் கூடாது என்று துடித்து கொண்டிருந்தது. தீரனின் முகத்தை பார்த்த இப்ராஹிம், அல்லா இருக்காரு, எதுவும் நடக்காதுன்னு நம்புவோம் ஐயா, வா என்று தீரனை அழைத்து கொண்டு இப்ராஹிம் வேகமாக சென்றார். மற்றவர்களும் அவர்களை பின்தொடர்ந்து சென்றனர். தியாவை அழைத்து கொண்டு சென்ற அழகிகள் அவளை குளிக்கச் சொல்லவும் அவள் முடியாது என்று முரண்டு பிடித்து கொண்டிருந்தாள். வெளியே மெத்தையில் தீரனை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த சர்வா அவளது சத்தம் கேட்டு அறைக்குள் சென்றான். அங்கிருந்த பணிப்பெண்கள், பாஸ் ரெடியாக மாட்டேங்கிறாங்க என்று சொல்லவும், it's okay, நீங்க எல்லாம் வெளியே போங்க என்று அவர்களை அனுப்பியவன் தியாவை பார்த்து சிரித்து கொண்டே அவளது அருகில் வந்தான்.
இப்படி நீ முரண்டு பிடிக்கிறது தான் எனக்கு உன் மேலே இன்னும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகுது. அதுக்காக தான் உன்ன மாதிரியான தமிழ்நாட்டு பொண்ணுங்களுக்கு அமௌண்ட் அதிகமாக கேட்குறான் அந்த ஸ்டூப்பிட் ரத்தோர். பரவாயில்ல ரத்தோர், பணம் அதிகமாக வாங்கினாலும் நல்ல ஃப்ரெஷ் பீஸாக தான் கொடுத்துருக்க என்றவன் தியாவை பார்த்து காம வெறியுடன் அவளை தொட வந்தான். கோபமான தியா அவன் கையை உதறிவிட்டவள் பலேரென்று அவனது கன்னத்தில் அறைந்தாள். அவனோ கோபப்படாமல் சிரித்து கொண்டே தியாவை மேலும் நெருங்க பெண்ணவளின் உடல் பயத்தில் நடுங்க ஆரம்பித்தது. தியாவின் பயத்தை ரசித்தவன் அவளை மேலும் நெருங்க தியாவின் கால்கள் பின்னால் சென்றன. சில அடிகளில் சுவர் இருக்கவும் அப்படியே நின்றாள். அவளை மேலும் நெருங்கியவன் தனது காம பார்வையை அவளது உடல் எங்கும் அலையவிட அவனது பார்வை தியாவிற்கு உடலெல்லாம் எரிவது போல் இருந்தது. சர்வா அவளது தோளை தொடவும் பட்டன அவன் கையை தட்டிவிட்ட தியா அவனை முறைத்தபடியே, உனக்கு கடைசியா சொல்றேன், என் கிட்ட வராத, கண்டிப்பா என்னோட தீரன் வருவான், அவன் கிட்ட சிக்குன உன்னை உரு தெரியாம அழிச்சிருவான் என்று தியா கண்கள் சிவக்க சொல்லவும் அவனோ சிரித்து கொண்டே, அவன் மெதுவா வரட்டும் பேபி, அதுக்குள்ள நம்மளோட விளையாட்டை ஸ்டார்ட் பண்ணலாமா என்றவன் அவளை அணைக்க அவளோ அருகில் இருந்த பொருட்களை எடுத்து அவனை அடிக்க ஆரம்பித்தாள். சர்வாவிற்கோ வெறியேற ஆரம்பித்தது. முரண்டு பிடித்து அவளை குண்டுக்கட்டாக தூக்கி வந்து மெத்தையில் போட்டான் சர்வா. தியா தன்னை காப்பாற்றிக் கொள்ள மெத்தையின் ஓரமாக நகர அவளது காலை பிடித்து இழுத்தவன் தியாவின் மேல் படர்ந்தான். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.